வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இனியாவோட நிச்சயதார்த்தத்தை நடத்தியே தீர்வேன்னு ஈஸ்வரியும் கோபியும் கங்கணம் கட்டிட்டு நிக்க, பாக்யாவும் மத்தவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, அவங்களால முடியல. Iniya போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு கூலா தயாராகி வந்து உட்கார்ந்துருக்க, தட்டு மாத்துற நேரத்துக்கு கரெக்டா போலீஸ் வந்துடுறாங்க. நீ தான் ஃபோன் பண்ணியா அப்படின்னு ஈஸ்வரி பாக்யாட்ட கடிச்சுக்கிட்டு இருக்க, நான் இல்லைங்க தடுமாறிட்டு இருக்காங்க பாக்யா. பொண்ணுக்கு தான் விருப்பம் இல்லைன்னு ஃபோன் வந்துச்சுங்கிறாங்க எஸ்ஐ மேடம். அப்போ Gopi, மேடம் Iniya ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல, அவ குழந்தை இல்ல, மேஜர். இப்ப கூட வெறும் நிச்சயதார்த்தம் தான் நடக்க போகுது, கல்யாணம்லாம் இன்னும் 3-4 வருஷம் கழிச்சுதான் நடக்க போகுது அப்படின்னு Gopi சொல்ல, அட என்ன வேணாலும் இருக்கட்டும் சார், 30 வயசு ஆனாலும் விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணி வைக்கிறது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு எஸ்ஐ சொல்ல, Gopi என்னடான்ற மாதிரி பாக்குறாரு. என்னம்மா நீ அப்படின்னு ஈஸ்வரி ஆரம்பிக்க அவங்க முறைக்கிற முறைப்புல அப்படியே அடங்கிக்கிறாங்க. சாரிம்மா, இங்க இனியாவுக்கு விருப்பம் இல்லாம எதுவுமே நடக்கல. விருப்பம் இல்லாத பொண்ணுதான் இப்படி அலங்காரம் பண்ணிட்டு இங்க வந்து இப்படி உட்காருவாளா அப்படின்னு ஈஸ்வரி டாக்டிஸா கேட்க எஸ்ஐய சந்தேகப்பட்டு பாக்குறாங்க. இனியாவோட அம்மா இந்த பாக்யா இருக்கால, அவளுக்கு தான் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. இந்த கல்யாணம்னு இல்ல, நான் பேசுற பண்ற எதுலயுமே அவளுக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு ஈஸ்வரி அள்ளி விட்டுட்டு இருக்க, உங்க குடும்ப கதையெல்லாம் நான் கேட்கலமா அப்படிங்கிற எஸ்ஐ இனியாவை பார்த்துட்டு, ஏமா உனக்கு இந்த கல்யாண ஏற்பாட்டுல சம்மதமானு கேக்குறாங்க. Iniya என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு எல்லாருமே பயங்கர ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்க. அடங்காத ஈஸ்வரி ஆமான்னு சொல்லுமான்னு சொல்றாங்க. தைரியமா சொல்லு, எனக்கு இஷ்டம் இருக்கு இத பண்றது இல்லன்னு, டவுட் கிளியர் ஆகட்டும் உங்களுக்கு அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்காரு. மா நீ சொல்லுமா அப்படின்னு எஸ்ஐ கேட்க, இங்க ஒரு கட்டாய கல்யாணம் நடக்க போகுதுன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணதே நான் தான் அப்படின்னு Iniya சொல்ல, கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் தாங்க முடியாத அதிர்ச்சி. மத்த ஃபேமிலி மெம்பர்ஸும் அப்படியே அதிர்ச்சியோட இனியாவை பாத்துக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையோட வீட்டுல இருந்து வந்தவங்களும் பயங்கர அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காங்க, என்னடா இதுங்கிற மாதிரி. என்னமா இது ஒன்னும் புரியலையேன்னு மாப்பிள்ளை வீட்டுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க, Iniya Iniya அப்படின்னு Gopi கூப்பிட்டுட்டு இருக்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனோட நான் பழகுனேன், அது எங்க வீட்டுல தெரிஞ்சிருச்சு, அவங்கிட்ட பேசக்கூடாது பழகக்கூடாதுன்னு எல்லாருமே சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு இப்ப என் படிப்புல மட்டும்தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனாலும் என் மேல நம்பிக்கை இல்லாம என் அப்பாவும் பாட்டியும் எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க. என் அண்ணனுங்க அண்ணிங்க அம்மான்னு யாரு சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு Iniya சரியான செருப்படி கொடுக்க, ஏய் அப்படின்னு கூப்பிடுறாரு Gopi. எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல அப்படிங்கிற Iniya Gopi ஈஸ்வரியை தைரியமா பாக்க அப்படியே திகைச்சு போய் பாக்குறாங்க மாப்பிள்ளையோட அம்மா அப்பா எல்லாம். யாரையோ விரும்பின பொண்ணை எங்க பையன் தலையில கட்டி வைக்க பாக்குறீங்களா அப்படின்னு மாப்பிள்ளையோட அப்பா கேட்க, ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்கிறாரு Gopi. அப்புறம் அப்படின்னு அவரு மிரட்டலா கேட்க, ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்கன்னு கோபியும் ஈஸ்வரியும் சொல்றாங்க. பேசாதீங்கம்மா, கொஞ்சம் விட்டிருந்தா என் பையனோட வாழ்க்கையே பாழாயிருக்கும் அப்படின்னு மாப்பிள்ளையோட அம்மா சொல்ல, அதானேங்கிறாரு மாப்பிள்ளையோட அப்பா.
இருங்க இருங்க பேசிக்கலாம்னு Gopi சொல்ல, ஏங்க வாங்க போலாம் அப்படின்னு மாப்பிள்ளையோட அம்மா அவங்க வீட்டுக்காரரை கூப்பிட, டேய் வாடா கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க எல்லாருமே கிளம்பிட்டு இருக்காங்க. சொன்னா கேளுங்க பிளீஸ் பிளீஸ்ன்னுட்டு நிக்கிறாரு Gopi. ஈஸ்வரிய இருங்க நான் சொல்றத கேளுங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவங்க திரும்பி கூட பார்க்காம போய்கிட்டே இருக்காங்க. பார்த்தா படிச்சவங்க மாதிரி இருக்கீங்க, விஷயம் தெரிஞ்சவங்க மாதிரி இருக்கீங்க, நீங்களே இப்படி பண்ணலாமா? பொம்பளை பிள்ளைக்கு ஆதரவா அத்தனை சட்டங்கள் இருக்கு. அவங்க விருப்பம் இல்லாம ஏதாவது பண்ணினா எல்லாரும் உள்ள போய் இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு எஸ்ஐ சொல்ல எல்லாரும் பார்த்துட்டு நிக்கிறாங்க. இங்க பாருங்க, எல்லாரும்லாம் இல்ல, அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அப்படின்னு அழகா ரெண்டு பேர் பக்கமும் கைய காட்டுறாரு செழியன். அவங்கதான் ரெண்டு பேரும் இனியாவோட விருப்பம் இல்லாம அப்படின்ற செழியன் அப்பாவோட கண்ணை பார்க்க அப்படியே படக்குன்னு நிறுத்திக்கிறாரு. உங்களை நான் வார்ன் பண்றேன், இதுக்கு மேல இந்த பொண்ணோட விஷயத்துல இந்த பொண்ணு விருப்பம் இல்லாம நீங்க எதுவும் பண்ணக்கூடாது, புரியுதான்னு எஸ்ஐ கேட்க திகைச்சு போய் ஈஸ்வரியும் Gopi யும் பார்த்துட்டு நிக்கிறாங்க. என் நம்பரை நீ நோட் பண்ணிக்கமா அப்படின்னு அவங்க சொல்ல, ஒரு நிமிஷங்க மேடம், அண்ணே போன் கொடுன்னு அப்படின்னு எழில் கிட்ட கேட்க எழில் போன் எடுத்து கொடுக்கறாரு. அவங்க நம்பரை கொடுக்க அதை போட்டுக்கிற Iniya கிட்ட இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனைன்னா நீ எனக்கு டைரக்டா கூப்பிடலாங்கிறாங்க எஸ்ஐ மேடம். சரிங்க மேடம் அப்படின்னு Iniya தலையாட்டுறாங்க. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சு உங்களை வார்னிங்கோட விடுறேன். எதுக்கு போலீஸ்க்கு போன் பண்ணேன்னு இந்த பொண்ணை திட்டி அதை ஒரு பிரச்சனை ஆக்காதீங்க. இந்த பொண்ணு பண்ணினது தைரியமான விஷயம், வெல்டன்மான எஸ்ஐ சொல்ல thank you மேடம்ங்கிறாங்க Iniya. மறுபடியும் ஈஸ்வரியும் Gopi யும் ஒரு முறை முறைச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. பெரிய டெரர்னு நினைச்சிட்டு இருக்க காமெடி பீஸ் ஈஸ்வரி தள்ளு அப்படின்னு Gopi யை நகர்த்தி விட்டுட்டு எட்டி பார்த்து அவங்க போயிட்டாங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு Iniya கிட்ட வந்து நின்னு, இப்ப சந்தோஷமா உனக்கு? எங்களை அசிங்கப்படுத்தணும்னு கங்கணம் கட்டிட்டு நிக்கிறியா? இங்க வந்தவங்க நம்ம சொந்தக்காரங்க, நடந்தது எல்லாத்தையும் ஊர் முழுக்க போய் சொல்லுவாங்க. நீ காதலிச்ச கதை, கல்யாணத்தை நிறுத்தின கதைன்னு எல்லாமே எல்லாருக்கும் தெரிய போகுது. எதுக்கு இப்படி எங்களுக்கு அவமானத்துக்கு மேல அவமானத்தை வாங்கி கொடுக்குற அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்காங்க. மெதுவா நடந்து வர்ற Gopi, என்ன இனியாமா இதெல்லாம்? போலீஸ வர வச்சது நீயா? எங்க இருந்து வந்துச்சு உனக்கு இவ்ளோ தைரியம்? அவ்ளோ திமிராயிடுச்சா? என்ன Iniya பண்ற அப்படின்னு Gopi கேட்க, இப்பதானே என்னை எதுவும் திட்டக்கூடாதுன்னு இன்ஸ்பெக்டர் மேடம் சொல்லிட்டு போனாங்க, அதுக்குள்ள திட்டுறீங்க அப்படின்னு Iniya தைரியமா கேட்க திகைச்சு போற ஈஸ்வரி, இதெல்லாம் யாரடி சொல்லி கொடுத்தா உனக்கு? உண்மையை சொல்லு, இப்படிலாம் பண்ணனு உனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? உங்க அம்மா தானே அப்படிங்கிற ஈஸ்வரி, நீ தானே பாக்யா? பெத்த பொண்ணு வாழ்க்கைய குழி தோண்டி புதைக்கணும்னு நினைக்கிற அம்மா ஊருக்குள்ளேயே நீ ஒருத்தி தான் இருப்ப அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பரவாயில்லன்னு தலையாட்டுறாங்க பாக்யா. பாட்டி, நடந்ததுக்கும் அம்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த கல்யாணம் நிச்சயம் எதுவுமே வேண்டாம்னு நான் பல தடவை உங்ககிட்ட சொல்லி பாத்துட்டேன். நீங்க கேட்கவே இல்ல. வீட்ல இருக்கவங்க பேச்சையும் கேட்கல. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எப்படியாவது நிச்சயத்தை நிறுத்தியே ஆகணும்னு தான் நான் இப்படி பண்ணினேன். நீங்க என்ன பண்ணனாலும் பாத்துக்கிட்டு என்னால சும்மாலாம் இருக்க முடியாது. இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணினீங்கன்னா அப்புறம் நான் வீட்டை விட்டே போயிருவேன், தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு Iniya சொல்ல, என்னம்மா அப்படின்னு திகைச்சு போய் Gopi யும் அப்படியே உறைஞ்சு போய் ஈஸ்வரியும் பாத்துட்டு இருக்க, Iniya அங்கிருந்து கடகடன்னு போயிடுறாங்க. நண்டு சிண்டு முதற்கொண்டு எல்லாமே நமக்கு எதிரா நிக்குது Gopi. நினைச்சதை சாதிச்சிட்டீங்கல்ல, இப்ப எல்லாருக்கும் சந்தோஷமா கேக் வெட்டி கொண்டாடுங்க. பாக்யா நீயே கேக்க ரெடி பண்ணு. இல்ல இல்ல வேண்டா வேண்டா ஜெனி, நீ கேக் நல்லா செய்வல்லம்மா, நீயே பண்ணு அப்படிங்கிற ஈஸ்வரியும் கோபமா அங்க இருந்து போயிடுறாங்க. Gopi யை நெஞ்சில கைய வச்சுட்டு கொஞ்சம் ஹார்ட் பிரீத் எடுத்து விட்டு அங்கிருந்து போறாரு. ஆமா பாட்டி ஏன் என் மேல கோவப்படுறாங்க அப்படின்னு ஜெனி மீதி இருக்கவங்ககிட்ட கேட்க, அது அவங்க பக்கமா போயிட்டு ஒரு you turn போட்டு திரும்பி வந்தீங்கல்ல அதான் அப்படின்னு எழில் சொல்ல, அப்படியாங்கிற மாதிரி பாக்குறாங்க ஜெனி. நான் கூட Iniya கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுவாளோன்னு பயந்தேன் அப்படின்னு அமிர்தா சொல்ல, ஏய் நானும் தாங்கிறாரு செழியன். ஆனா Iniya பரவாயில்ல, செம்மையா ஒரு டெசிஷன் எடுத்திருக்காலங்கிறாரு செழியன். ஆமான்னு ஜெனி சந்தோஷமா தலையாட்ட, பரவாயில்ல யாரோட ஹெல்ப்பும் இல்லாம அவளே டெசிஷன் எடுத்து பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டா அப்படின்னு செழியன் சொல்ல, இப்ப அமிர்தா ஆமான்னு தலையாட்டுறாங்க. எழிலும் பாக்யாவும் நிம்மதியா மூச்சு விடுறாங்க. செல்வி ரெஸ்டாரண்ட்ல அங்கங்க சர்வீஸ் பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாக்யா வந்து டயர்டா உட்கார்றத பாத்துட்டு பக்கத்துல வந்து, அக்கா காஃபி போட்டுட்டு வரவா, குடிக்கிறியான்னு கேக்குறாங்க. வேண்டாம் செல்வி, கவிதா இன்னைக்கு லீவு தெரியும்லன்னு பாக்யா கேட்க, தெரியும்க்கா, அதான் குரூப்ல போட்டுட்டேங்கிறாங்க செல்வி. போட்டுட்டேனா, மறந்தே போயிட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, உமா கிட்ட ஒரே வேலைய 3 தடவை போன் பண்ணி சொன்னியாமே அப்படின்னு செல்வி கேட்க, அப்படியா அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. என்னாச்சுக்கா, ஏதாவது பிரச்சனையாங்கிறாங்க செல்வி. வீட்டுல ஒரே பஞ்சாயத்து அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆமா நீதான் சொன்னல்ல ஏதோ பிரச்சனைன்னு, என்னக்கா பிரச்சனை அப்படின்னு செல்வி கேட்க, சொல்லலாமா வேணாமான்னு பாக்குறாங்க பாக்யா. சரிக்கா யோசிக்காதக்கா, சொல்ல விருப்பம் இல்லைன்னா வேணாங்கிறாங்க செல்வி. எதுவா இருந்தாலும் சரியாயிடும், நீ கவலைப்படாம இரு அப்படிங்கிற செல்வி போறதுக்காக திரும்ப, அத்தையும் இனியாவோட அப்பாவும் ஓவரா பண்றாங்க, யார்கிட்டயும் பேசாம இனியாவை பொண்ணு பார்க்க ஆளுங்களை வர சொல்லிட்டாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ஐயையோங்கிறாங்க செல்வி. வீட்டுல எல்லாருமே சொல்லி பாத்துட்டோம், ஆனா அவங்க புரிஞ்சிக்கவே இல்ல. பொண்ணு பாத்துட்டு போனதோட பிரச்சனை முடியும்னு பார்த்தா இன்னைக்கு நிச்சயதார்த்தம்னு வேற சொல்லிட்டாங்க. எப்படியாவது நிச்சயத்தை நிறுத்திடணும்னு நான் பார்த்தேன், அதுக்குள்ள இனியாவே களத்துல இறங்கிட்டா. போலீஸுக்கு போன் பண்ணி கட்டாய கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்கன்னு சொல்லிட்டா அப்படின்னு பாக்யா சொல்ல, ஐயையோ அப்படின்னு செல்வி வாயில கைய வைக்கிறாங்க. போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்து நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, நீ என்னக்கா இப்படி சொல்ற, போலீஸ் ஸ்டேஷன் வரலும் போயிடுச்சா? ஆமா Iniya பாப்பான்னு செல்வி கேட்க, அவளும் என்னதான் பண்ணுவா பாவம், யோசிக்காம ஒரு விஷயம் பண்ணிட்டா. அத காரணமா வச்சு கல்யாணம் நிச்சயம் எல்லாம் போறதெல்லாம் ரொம்ப டூ மச் இல்ல? போலீஸ்காரங்க வந்து அத்தையையும் Iniya அப்பாவையும் வான் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, சும்மா இருந்திருக்க மாட்டாங்களேக்கா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்திருப்பாங்களே அப்படின்னு செல்வி கேட்க, அதெல்லாம் நல்லாவே போட்டாங்க, இனியாவ திட்டினாங்க, இனியாவ தூண்டி விட்டேன்னு என்னையும் திட்டினாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குக்கா, எல்லாம் இந்த ஆகாஷ் பயலால வந்தது அப்படின்னு செல்வி சொல்ல, அவன் என்ன பண்ணா அப்படின்னு பாக்யா கேட்க, அவன் பேசாம இருந்திருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காது இல்லக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு பேரும் செல்வி, ஆகாசம் மட்டும் சொல்றது நியாயமே இல்ல, அப்படின்னு பாக்யா சொல்ல, அவனும் யோசிக்கணும் இல்லக்கா, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போகணும்னு ஆசைப்படலாமா அப்படின்னு செல்வி சொல்ல, இத பாரு, நீயும் மத்தவங்க மாதிரியே பேசாத அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. நீ 1000 தான் சொல்லுக்கா, தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டது தப்பு தானே அப்படின்னு செல்வி சொல்ல, தகுதியெல்லாம் ஒரு விஷயமே இல்ல, தகுதி வசதி எல்லாம் பார்த்தெல்லாம் ஒருத்தங்க மேல விருப்பம் வராது, அவங்க பண்ண தப்பு படிக்கிற வயசுல கவனத்தை செதற விட்டதுதான் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏங்கா எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் எவ்வளவோ செஞ்சிருக்கிற, பதிலுக்கு நல்லது செய்யலனாலும் பரவாயில்ல, இவ்வளவு பெரிய கெடுதல் செஞ்சிருக்க கூடாது இல்லக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, யாரும் எதுவும் திட்டம் போட்டு பண்ணல செல்வி, பசங்க 2 பேரும் ஆசைப்பட்டுட்டாங்க, இப்போ இதெல்லாம் தேவையில்லைன்னு நாம பேசினோம். சில பசங்க மாதிரி எங்களை கேள்வி கேட்க நீங்க யாருன்னு சொல்லலையே, நமக்கு தெரியாம ஆட்டமும் போடல, புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, அத நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். சரி நீ ரொம்ப யோசிக்காத, போய் சாந்திய வர சொல்லுன்னு பாக்யா சொல்ல, கண்ணுல வழியிற கண்ணீரை தொடச்சிட்டு செல்வி அங்க இருந்து சரிக்கான்னு போயிடுறாங்க. ஆகாசு இந்தா இந்த கஞ்சிய குடி அப்படின்னு செல்வி ஒரு டம்ளரை நீட்ட, தம்பி தங்கச்சி எல்லாம் இன்னும் சாப்பிடலங்கிறாரு ஆகாசு. அதெல்லாம் நான் குடுத்துக்கிறேன், நீ சாப்பிடுன்னு செல்வி அவரை கஞ்சிய குடிக்க வைக்கிறாங்க. அப்போ ஆகாசு, டேய் டேய் என்னடா என்னாச்சு அப்படின்னு பதட்டமா அவங்க அப்பா வந்து அவர் பக்கத்துல உட்கார, யோ கையடியா முதல்ல, பாசம் இப்ப மட்டும் உனக்கு பொத்துக்கிட்டு வருதாக்குங்கிறாங்க செல்வி. ஏண்டி ஏய் என்னடி நடந்துச்சு, இப்படி அடிச்சிருக்காங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை நீ, எவனோ ரோட்ல போறவன் சொல்லி நான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு செல்வியோட ஹஸ்பண்ட் கத்திக்கிட்டு இருக்க, வாயை மூடியா முதல்ல, அதை சொல்றதுக்கு தான் 2 நாளா உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், பாதி நேரம் சுவிட்ச் ஆஃப்னு வருது, மீதி நேரம் நீ போனையும் எடுக்க மாட்டேங்கிற, எங்கயா போய் தொலைஞ்சங்கிறாங்க செல்வி. அது அது வேலை விஷயமா ஒருத்தரை பாக்குறதுக்கு அரக்கோணம் வரையிலும் போயிருந்தேன் அப்படின்னு அவரு சொல்ல, ஆமா நீ வேலை செஞ்சு கிழிச்ச, நீ வேலைக்கு போற லட்சணம் உன் முகரைய பார்த்தா தெரியாது, எவனாவது தண்ணி வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பான், அதனால அவன் கூட சேர்ந்து அரக்கோணம் போயிருப்ப அப்படின்னு செல்வி சொல்ல, ஏய் ஏன் கதையை விடுறி, டேய் ஆகாசு அப்படின்னு மறுபடியும் பையன்கிட்ட திரும்ப கைய தட்டி விடுற செல்வி. யோ எடியா கைய, நடிக்காத மனுஷனா ஐயா நீ, நான் 2 நாளா படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் ஒத்த பொம்பளையா அங்கிட்டும் இங்கிட்டுமா ஓடிக்கிட்டு இருக்கிறேன், அப்படியே வந்து உருகுற பாசமா இருக்கிற மாதிரி அப்படின்னு செல்வி பேசிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் கண்டுக்காம போடிங்கிறவரு ஆகாஷ் கிட்ட உட்கார்ந்து, டேய் டேய் ஆகாசு என்னடா உன்னை இப்படி அடிச்சிருக்காங்க, திருப்பி அடிக்க வேண்டியதானே நீயே அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. யோ புள்ளைக்கு நல்ல புத்தியா சொல்லி குடியா அப்படின்னு செல்வி சொல்ல, ஏய் போடிங்கிறவரு, சரி முதல்ல போலீஸுக்கு சொன்னியா இல்லையா நீயே அப்படின்னு கேட்க, என்னத்தையா சொல்ல சொல்ற அப்படின்னு செல்வி கேக்குறாங்க. நம்ம புள்ளைய கொலை பண்ண பார்த்தாங்கன்னு புகார் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு ஆகாஷோட அப்பா கேட்க, ஏற்கனவே ஆஸ்பத்திரி வீடுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன், இதுல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேற நான் அலையணுமா அப்படின்னு செல்வி கேட்க, தெரியுமுடி எனக்கு தெரியும், உனக்கு அந்த குடும்பத்து மேல பாசம், உனக்கு அந்த பாக்கியா மேல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னுட்டு புகார் கொடுக்காம இருந்திருப்ப அப்படின்னு ஆகாஷோட அப்பா கேட்க, இதெல்லாம் வக்கனையா பேசு, ஏய்யா உன்னால ஒரு வேலைக்கு போக துப்பு இல்ல, சம்பாதிச்சு போட துப்பு இல்ல, எங்க போற எங்க வாரேன்னு ஒரு இளவும் தெரிய மாட்டேங்குது, 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காய்யா உன்னால இந்த குடும்பத்துக்கு? நீ மட்டும் பொறுப்பா இருந்திருந்தா வர்றவன் போறவன்லாம் என் புள்ளைய அடிச்சு போட்டு போயிருந்திருப்பாங்களா அப்படின்னு செல்வி கத்த, சும்மா எல்லாத்துக்கும் என்னையவே காரணம் சொல்லிட்டு இருக்காத, நீ இப்ப என் கூட கிளம்பி வா, நேரா போய் அந்த வீட்டுல இருக்கவங்ககிட்ட நியாயத்தை கேட்போம் வா அப்படின்னு செல்வியோட வீட்டுக்காரர் எழுந்து நிக்க, யோ சும்மா கேட்க வேண்டியவங்ககிட்ட எல்லாம் கேட்க வேண்டியதை நான் கேட்டுட்டேன், நீ வேற இடையில பூந்து ஏதாவது தப்பு பண்ணி தொலையாத அப்படின்னு செல்வி சொல்ல, ஏய் இங்க பாரு, என்னாலெல்லாம் சும்மாலாம் விட்டுட்டு இருக்க முடியாது, எனக்கும் என் புள்ள மேல பாசம் இருக்கு, நீ வரலன்னா என்ன, இதா நான் போய் கேக்குறேன், அப்படி சும்மாலாம் விட்டுற மாட்டேன் நானு அப்படின்னு செல்வியோட வீட்டுக்காரர் குதிச்சிட்டு இருக்க, சும்மா வாயை மூடிட்டு சும்மாருன்னு சொல்லிட்டேன் ஆமா அப்படின்னு செல்வி சொல்ல, டேய் ஆகாசு அப்ப நான் இருக்கேன், அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அவரு சொல்ல, இங்க பாரியா, நீ பாட்டுக்கு ஏடா கூடமா போய் ஏதாவது பண்ணி வைக்காத, உதவி பண்ணலன்னாலும் உபத்திரியம் இல்லாம இரு அப்படின்னு செல்வி சொல்ல, நீ கம்முன்னு இரு, என் புள்ளைய இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு செல்வி வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருக்க, இப்ப இப்படிதான் பேசுவ, 6 மணி ஆச்சுன்னா குடிச்சு போட்டு ஏதாவது மூளை முடக்கா பார்த்து படுத்து கிடப்ப, போயா சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு வந்துட்ட, இந்தடா குடிடா அப்படின்னு ஆகாஷ மறுபடியும் கஞ்சியை குடிக்க வைக்கிறாங்க செல்வி. ஆகாஷ ஒரு தடவை பாக்குறவரு ஆகாஷ் பக்கத்துல உட்கார்ந்து, டேய் ஆகாஷ் நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் உங்களை சும்மா விட மாட்டேன், நான் பாத்துக்கிறேன், நீ குடி குடின்னு முதுக தடவி குடுக்கறாரு. யோ நீ பேசாம இரியா சொல்லிட்டேன், நிம்மதியா என் பிள்ளைய கஞ்சியவாவது குடிக்க விடு அப்படிங்கிற செல்வி கஞ்சிய குடிக்க வச்சிட்டு இருக்க, நான் யாருன்னு காட்டுறேன், நான் சும்மா விட மாட்டேன்னு சூளரிச்சிட்டு இருக்காரு செல்வி வீட்டுக்காரரு. அடுத்த நாள் காலையில சோஃபால Gopi தாவாங்குட்டைக்கு முட்டு கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்காரு. அவர் மைண்டுக்குள்ள இங்க ஒரு கட்டாய கல்யாணம் நடக்க போகுதுன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணதே நான் தான், எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, இதுக்கு மேல ஏதாச்சும் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அப்புறம் நான் வீட்டை விட்டே போயிருவேன் அப்படின்னு Iniya சொன்னதெல்லாம் அவர் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. பாக்யா ரெடியாகி மாடிப்படியில இருந்து கீழே வர கரெக்டா ஈஸ்வரி ரெண்டு பேருக்கு காஃபி எடுத்துட்டு ட்ரேயோட வெளியே வர ரெண்டு பேரோட பார்வையும் முட்டிக்குது. ஈஸ்வரி பேசாம ஒதுங்கி காஃபி ட்ரே எடுத்துட்டு வந்துடுறாங்க. Gopi காஃபி எடுத்துக்காங்க. நிமிந்து Gopi காஃபி எடுத்துக்கிறாரு. பாக்யா கிச்சனுக்குள்ள போய் நைஃபும் போர்டுமா நின்னுட்டு இருக்காங்க. ஒரு சிப் குடிக்கிற ஈஸ்வரி Gopi யை பாக்குறாங்க. நீ ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க, ராத்திரி தூங்குனியா இல்லையா? நானும் ஒரு நிமிஷம் கூட தூங்கவே இல்ல. Iniya இப்படி பண்ணுவான்னு நான் யோசிக்கவே இல்ல. Iniya இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்க மாட்டாடா, அந்த பாக்யா தான் சொல்லி கொடுத்திருப்பா, அத கேட்டுதான் அவ நடக்கிறா. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இவ நடிக்கிறா. உனக்கும் ஆகாஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு இவதான் இனியாவுக்கு வாக்கு கொடுத்திருந்தாலும் கொடுத்திருப்பான்னு ஈஸ்வரி சொல்ல, இதையெல்லாம் கேட்டுக்கிட்டே வெஜிடபிள கட் பண்ணிட்டு இருக்காங்க பாக்யா.
ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கப்பவே வெளியே ஜாகிங் போயிட்டு செழியனும் எழிலும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. Gopi நிமிந்து பார்க்க அப்பாவை பாக்குற செழியன் குட் மார்னிங் பான்னு சொல்ல, குட் மார்னிங் செழியன்ங்கிறாரு அவரு. ரெண்டு பேரும் அப்படியே உள்ளர போக போக, ஏண்டா குட் மார்னிங் குட் நைட் எல்லாம் அப்படியே நல்ல வக்கனையா சொல்லு, ஆனா பிரச்சனைன்னு வரும்போது கூட நிக்காத அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல செழியன் கொஞ்சம் அன்ஈசியா ஃபீல் பண்றாரு. ரெண்டு பேரும் திரும்பி மாடிக்கு போக போக, எழில் செழியா ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்கிற Gopi அவங்க பக்கத்துல வந்து நின்னு உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு Gopi சொல்ல, என்னப்பா என்ன பேசணும் அப்படின்னு செழியன் கேட்க, சொல்றேங்கிற Gopi, ஜெனிமா அமிர்தா இனியாமா அப்படின்னு கூப்பிட ஈஸ்வரி எழுந்து வந்து நின்னு என்னடான்னு கேக்குறாங்க. என்ன Gopi ன்னு கேட்க, சொல்றேம்மா சொல்றேன் அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாரும் கீழே வந்து நிக்கிறாங்க பாக்யாவை தவிர. உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற Gopi கிச்சனை பார்த்து நான் கொஞ்சம் எல்லார்கிட்டயும் பேசணும்னு சொன்னேங்கிறாரு. Which means வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் பேசணும், கொஞ்சம் வர முடியுங்களா அப்படின்னு கிச்சனை பார்த்து சொல்ல, Gopi அவ வரமாட்டாடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நீ சொன்னா நான் கேட்டுருவனாங்கிற மாதிரி பாக்யா அங்க இருந்து வர்றாங்க. அவ வரமாட்டான்னு சொன்னேன்ல, அதுக்காக வர்றா பாத்தியா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா இருங்க அப்படின்னு Gopi சொல்ல, எதுக்கு டாடி கூப்பிட்டீங்கன்னு Iniya கேக்குறாங்க. சொல்றேம்மா சொல்றேன், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இதுக்கு முன்னாடியே இந்த வீடு என்னோட வீடு இல்லைனாலும் கூட இந்த வீட்டுக்கு நான் பல தடவை வந்திருக்கேன், தங்கி இருக்கேன், திரும்ப போயிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு போறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, வேற வேற ஆட்கள் அதுக்கு காரணமா இருந்திருக்காங்க. இந்த தடவை நான் சில விஷயங்களை செய்யணும்னு நினைச்சேன், அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் இந்த வீட்டை விட்டு நான் கிளம்பி போலான்னு ஒரு பிளான்ல இருந்தேன். ஆனா அதுக்குள்ளதான் இனியம்மாவோட பிரச்சனை வந்து நின்னுடுச்சு. ஏம்மா டாடி இந்த பிரச்சனைய பத்தி பேசலாம்ல அப்படின்னு இனியாவை பார்த்து கேட்க, பேசலாம் டாடின்னு தலையாட்டுறாங்க Iniya. தெரிஞ்சோ தெரியாமலோ என் குழந்தையோட விஷயம், அதுவும் இந்த விஷயம் என்னை ரொம்பவே பாதிச்சிருச்சு. என் மனசுல இனியாவை பத்தி பல கனவுகள் கோட்டைகள் கட்டி வச்சிருந்தேன். அதுக்கு முதல் ஏற்பாடாதான் இந்த நிச்சயதார்த்தத்தை அரேஞ்ச் பண்ணோம். பட் எதுவுமே நானும் அம்மாவும் நினைச்ச மாதிரி நடக்கவே இல்லை. நான் இந்த ஏற்பாடை பண்ணதே என் குழந்தைக்காக தான். ஆனா நான் பெத்த பொண்ணு ஒரு செகண்ட் கூட யோசிக்காம போலீஸ வீட்டுக்கு வர வச்சுட்டா அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, டாடி நான் போலீஸ்க்கு கால் பண்ணதுக்கு எனக்கு ரீசன் இருந்துச்சு அப்படின்னு Iniya சொல்ல, என்னதான் இருந்தாலும் பாட்டியையும் அப்பாவையும் நீ போலீஸ்ல சொல்லுவியான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அம்மா இருங்கம்மா நான் பேசுறேன் நான் பேசுறேன் அப்படிங்கிற Gopi, ஒண்ணும் இல்லம்மா, உனக்காக தான் நான் இந்த வீட்லயே தங்குனேன், உன்னோட ஃபியூச்சரை சேஃப்டி பண்றதுக்காக தான் நான் இந்த வீட்டுல தங்குனேன். ஆனா உனக்கே நான் தேவையில்லைன்னு ஆனபோது நான் இந்த வீட்டுல எதுக்கு இருக்கணும், அதனால இந்த வீட்டை விட்டு போயிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு Gopi சொல்ல எல்லாருமே ஒரு மாதிரியா பாக்குறாங்க. ஈஸ்வரியோ ரொம்ப அதிர்ச்சியோட பாக்குறாங்க. இந்த வீட்டை விட்டு ஒரேடியா போயிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு Gopi சொல்ல ஈஸ்வரி நெஞ்சில கைய வைக்கிறாங்க. உடனே பதறி அடிச்சு வந்து, Gopi என்னப்பா சொல்ற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமாமா இன்னைக்கு சாயந்தரமே இந்த வீட்டை விட்டு கிளம்புறேம்மா அப்படின்னு Gopi சொல்ல Iniya கொஞ்சம் அதிர்ச்சியாவும் அப்பாடா ஒரு வழியா கிளம்புறியான்ற மாதிரி பாக்யாவும் பாக்குறாங்க. அடுத்த வார ப்ரோமோவுல எழில் வந்து செல்வி வீட்டுல நிக்கிறாரு. ஆகாஷ் எக்ஸாமுக்கு போக ரெடியா நிக்க எழில் வெளிய பார்த்து இனியான்னு கூப்பிடுறாரு. Iniya அப்படியே உள்ளர வர ஆகாஷ் ஆர்னு பாத்துட்டு இருக்காரு. எப்படி இருக்கன்னு Iniya கேட்க நல்லா இருக்கேன்ற மாதிரி ஆகாஷ் தலையாட்ட, நல்லா எக்ஸாம் எழுது, ஆல் the best அப்படின்னு Iniya சொல்ல தேங்க்ஸ்ங்கிறாரு ஆகாஷ். Iniya வீட்டை விட்டு வெளியே வர செல்வியோட வீட்டுக்காரர் அங்க வர்றவரு அவளை பார்த்துட்டு, ஏய் நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காரு. நேரா பாக்யா வீட்டுக்கு வர்றவரு, வாங்கய்யா வெளியில அப்படிங்க. ஈஸ்வரியும் Gopi யும் வெளியே வர்றாங்க. இனிமே உன் பொண்ணு இன்னொரு தடவை என் வீட்டாண்ட வந்தா உங்க எல்லாரையும் தொலைச்சிருவேன் பாத்துக்கங்க அப்படின்னு செல்வியோட வீட்டுக்காரர் கத்த ஐயோ ஐயோன்னு தலையில அடிச்சுக்கிறாங்க ஈஸ்வரி. Gopi பயங்கர அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம் friends. Have a happy weekend. Bye.